வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
உலர் திராட்சையில் மறைந்துள்ள அசர வைக்கும் நன்மைகள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடும் ஒரு உலர் பழ வகைதான் உலர் திராட்சை. நல்ல உயர்தரமான திராட்சையை பதப்படுத்தி உலர வைத்து உலர் திராட்சையாய் பயன்படுத்தப்படுகிறது. இத்தகைய உலர் திராட்சையில் சாதாரண திராட்சையில் உள்ள சத்துக்களை விட அதிக அளவில் சத்துக்கள் அடங்கியுள்ளது. பலர் இந்த உலர் திராட்சையை ஸ்நாக்ஸ் போன்று சாப்பிடுவார்கள். உண்மையிலேயே இது ஒரு சிறப்பான ஸ்நாக்ஸ் தான். அது மட்டுமன்றி இந்த உலர் திராட்சை உடலின் பல ஆரோக்கிய பிரச்சனைகளை சிகிச்சை அளிக்க பெரிதும் உதவியாக இருக்கும். இங்கு உலர் திராட்சை கொண்டு எந்த மாதிரியான பிரச்சனைகளை குணமாக்கலாம் என்று காணலாம். உடல் எடை அதிகரிக்கும். எடையை அதிகரிக்க வேண்டுமெனில் கொழுப்புகள் நிறைந்த உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிட வேண்டும் என்று நினைக்கின்றனர். ஆனால் கொழுப்பு இல்லாத உணவை உண்பதன் மூலமும் எடையை அதிகரிக்கலாம். அதற்கு உயர் திராட்சை சாப்பிட்டால் போதும். இதன் மூலம் குடலில் கொழுப்புகள் அதிகரிக்காமலேயே எடையை கூட்டலாம். தொண்டை கரகரப்பு. தினமும் இரவில் பசும்பாலில் இருபது உலர் திராட்சையை போட்டு காய்ச்சி பத்து மிளகை போட்டு அத்துடன் சிறிது பனங்கற்கண்டு சேர்த்து கலந்து குடித்து வந்தால் தொண்டை கரகரப்பு நீங்கும். மஞ்சள் காமாலை. கோடையில் மஞ்சள் காமாலையால் அதிகம் பாதிக்கப்படக்கூடும். அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் உடலின் இரத்த சிவப்பணுக்களின் அளவு அதிகரிக்க உலர் திராட்சையை சாப்பிட வேண்டும். அதிலும் இதனை தினமும் ஒருவேளை சாப்பிட்டு வர மஞ்சள் காமாலை நோய் குணமாகும்.
T V dot com.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உலர் திராட்சையில் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் திறன் உள்ளது. ஆகவே அவ்வப்போது உலர் திராட்சையை சாப்பிட்டு உடலை நோய்கள் தாக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மலச்சிக்கல். உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்தால் உலர் திராட்சையை பசும்பாலில் போட்டு காய்ச்சி குடித்து வந்தால் உடலில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்துக்களால் மலச்சிக்கல் நீங்கி செரிமானம் சீராக நடைபெறும். மாதவிடாய் பிரச்சனைகள். மாதவிடாய் பிரச்சனையால் கஷ்டப்படும் பெண்கள் உலர் திராட்சையை வெதுவெதுப்பான நீரில் அரை மணி நேரம் ஊற வைத்து காலையில் குடித்து வந்தால் மாதவிடாய் பிரச்சனை நீங்கும். இதயம் வலிமையாகும். உலர் திராட்சையை சாப்பிட்டு வந்தால் அதில் கொழுப்புகள் குறைவாக இருப்பதால் இதயம் ஆரோக்கியமாக இருப்பதோடு வலிமையும் அடையும். மூலநோய். மூலநோய் இருப்பவர்கள் தினமும் காலை மற்றும் மாலையில் உணவிற்கு பின் உலர் திராட்சை பழங்களை சாப்பிட மூலநோயிலிருந்து விடுபடலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.